அரசு சட்டக் கல்லூரிகளில் காலி பணியிடங்களை நிரப்பக்கோரிய வழக்கில் நீதிபதிகள் புகார் தெரிவித்திருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சையது நிஜாமுதீன் இணைப்பில் இணைகிறார். சையது நிஜாமுதீன், இது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் சட்டக்கல்லூரிகளில் புதிய பேராசிரியர்கள் மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி ஒரு வழக்கானது தொடரப்பட்டது. இந்த வழக்கானது மதுரையைச் சேர்ந்த சஹா என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அதில் தமிழகத்தில் சட்டப்படிப்புகள் படிக்கும் மாணவர்கள் எண்ணிக்கை வருடம் வருடம் அதிகரித்து வரும் நிலையில் சட்டக்கல்லூரிகள் மற்றும் சட்டப்படி அந்த பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்கள் எண்ணிக்கை மிக குறைவாக உள்ளது எனவும், திருநெல்வேலி, மதுரை, ராமநாதபுரம், திருச்சி, தேனி ஆகிய மாவட்டங்களில் உள்ள சட்டக்கல்லூரிகளில் குறைவான முழு நேர அந்த விரிவுரையாளர்கள் மட்டுமே பணியில் உள்ளனர். இந்த கல்லூரிகளில் முழு நேரம் மற்றும் பகுதி நேர அந்த விரிவுரையாளர்கள் பணிகள் காலியாக உள்ளன எனவும், இதனால் சட்டப்படிப்புகள் படிக்கும் மாணவர்கள் முழுமையாக தங்களது படிப்புகளை கற்க முடியாத சூழல் ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ளார். எனவே மதுரை, தேனி, காரைக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு சட்டக்கல்லூரிகளில் நிரந்தர விரிவுரையாளர்கள் மற்றும் தற்காலிக விரிவுரையாளர்கள் இந்திய பார் கவுன்சில் சட்ட கல்வி விதிகளின்படி உடனடியாக நிரப்ப வேண்டும் எனவும் அந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதிகள் சுப்பிரமணியன் மற்றும் விக்டோரியா கௌரி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் தமிழகத்தில் 7 சட்டக் கல்லூரிகள் முதல்வர் இல்லாமல் உள்ளது எனவும், சட்டக்கல்லூரிகளில் அடிப்படை வசதிகள் ஏற்பட்ட நிலையில் அனைத்து சட்டக்கல்லூரிகளிலும் தமிழகத்தில் மூடிவிடலாமே எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் தமிழகத்தில் மொத்தம் எத்தனை சட்டக்கல்லூரிகள் உள்ளன, அதில் விரிவுரையாளர்கள், அந்த பணியாளர்கள் என எத்தனை மாணவர்கள் எத்தனை பேர்கள் பயின்றனர் எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதி, அரசு சட்டக்கல்லூரிகள் எத்தனை மாணவர்களுக்கு எத்தனை பேராசிரியர்கள் என்ற விகிதத்தின் ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் சட்டக்கல்லூரிகளில் எத்தனை பேராசிரியர்கள் அல்லாத பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது, அதில் எத்தனை காலியாக உள்ளது எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதி இது குறித்து உயர்கல்வித்துறை முதன்மை செயலர் விரிவான பதில் அளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணை அக்டோபர் 3ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார்.
சட்டக் கல்லூரிகளில் காலி பணியிடங்களை நிரப்பக்கோரிய வழக்கில் நீதிபதிகள் புகார் தெரிவித்தது குறித்த தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சையது நிஜாமுதீன்.